எல்லா பிரச்சனைகளிலும், உள்நாட்டில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் தலையிடக்கூடியவர்களாக துணை இராணுவ படையினர் இருக்கிறார்கள். நாங்கள் பொது பேரில் அவர்களை பாதுகாப்பு படை வீரர்கள்னு கூட சொல்லுவோம். துணை இராணுவம், பாதுகாப்பு படை வீரர்கள், அதெல்லாம் வந்து லேட்டர் பீரியடில் வந்த சொல்லாடல். அதற்கு முன்னாடி பொதுவாக வந்து இராணுவ வீரர்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ ஏன் இந்த வித்தியாசம், ஏன் வித்தியாசப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வித்தியாசமாக நடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற அடிப்படையில் தான். அப்போது அந்த இடத்துல ஒரு வித்தியாசப்படுத்தல் அப்படின்றது இன்றைக்கி அவசியமாகின்றது. இப்போ இராணுவ வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பணி என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அயல் நாட்டோடு ஒரு போர் ஏற்படும் போது அவர்கள் போர்க்களத்திற்கு செல்லக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள். ஆனால் துணை இராணுவ படையினர் இப்போ இங்கே பட்டியலிட்டாங்க பார்த்தீங்களா, நான் சொன்னல C R P F, B S F, I T B P, C I S F அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தினம்தோறும் போர் முனையில் நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். தினம்தோறும் போர் முனை அப்படின்னு நான் சொல்கிறது இன்றைக்கி மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மாவோயிஸ்டுகள் பிரச்சனையாக இருக்கட்டும், இன்றைக்கி மணிப்பூர் கொழுந்து விட்டு எரிய எரிந்து கொண்டு இருக்கிறது, அங்கு அமைதியை நிலைநாட்டக்கூடிய பணியாக இருக்கட்டும், இல்லாட்டினா ஒரு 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 வித்தியாசமான ஒரு ஸ்டேட், ஒரு பிரச்சனைக்குரிய ஸ்டேட், அங்கே வந்து அமைதியாக தேர்தலை நடத்த வேண்டிய தேவையாக இருக்கட்டும், இல்லாட்டினா இன்றைக்கி இந்தியாவுக்கும் அண்டை நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எல்லை பரப்பு, அதில் வந்து அமைதியை நிலைநாட்டக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றிற்கும் துணை இராணுவ படையினர் பயன்படுத்தப்படுகிறார்கள்.